இந்திய மக்கள் அனைவருக்கும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகையை கொண்ட பாரத தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு முப்பது கோடி மக்களை கொண்டிருந்தது. இந்திய தேசத்தினுடைய பாரம்பரியம் பல்லாயிரம் ஆண்டு காலம் மிக்கது. அப்படி பாரம்பரியமிக்க தேசம் வணிகம் செய்ய வந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு அடிமைப்பட்டு போனது. ஏறக்குறைய இருநூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக கிழக்கிந்திய கம்பெனிக்கு விலை போன அல்லது அடிமைப்பட்டு கிடந்த தேசம் அதற்கு பிறகு நேரடியாக ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு பிரிட்டிஷனுடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்தது. நூறாண்டு கால சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்திய நாடு ஆங்கிலேயருடைய பிடியிலே இருந்து விடுதலை பெற்றது, சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய தேசத்திற்கான இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டது. இந்திய நாடு ஆங்கிலேயரிடத்திலிருந்து விடுதலை பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவுற்று எழுபத்தி எட்டாவது ஆண்டிலே அடித்து வைக்கிறோம். இந்திய நாடு சுதந்திரம் பெற்றது, விடுதலை பெற்றது என்று பெருமைக்குரியதாக இருந்தாலும் மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தாலும் அந்நியருடைய ஆதிக்கத்தினுடைய பிடி, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய பிடியிலே இருந்துதான் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை பெற்றதை தவிர இந்திய நாட்டை அவர்கள் ஏறக்குறைய பல நூறாண்டு காலம் ஆண்ட காரணத்தினாலும் பல்வேறு விதங்களிலே அடிமைப்பட்டு கிடந்த காரணத்தினாலும் பீடித்திருந்த பல்வேறு விதமான நோய்களிலே இருந்து விடுபடவில்லை. சாதிய பகைமைகள், மத ரீதியான வேறுபாடுகள், பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், மொழி ரீதியான சிக்கல்கள் என எண்ணற்ற ஏற்றத்தாழ்வுகள் இந்த சமூகத்திலே நிலவி வந்தன. இன்னும் அது நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே விடுதலை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய பிடியிலே இருந்து விடுதலை பெற்றோம். ஆனால் இன்னும் இந்தியாவிலே வாழக்கூடிய அந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும், குறிப்பாக மலையக பகுதியிலே வாழக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை, மருத நிலங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய வயலும் வயல் சார்ந்த பகுதிகளுடைய வாழக்கூடிய மக்கள், அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் இன்னும் மெச்சத்தகுந்ததாகவோ சொல்லத்தகுந்ததாகவோ இல்லை. நூத்தி நாற்பது கோடி மக்களில் இன்னும் அன்றாடங்காட்சிகளாகவே ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். எனவே பொருளாதார சுதந்திரம் என்பதும் மிக மிக முக்கியமானது. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இன்னும் சாதிய ரீதியான பேதங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகி சுதந்திரத்தினுடைய உண்மையான அம்சங்களை நுகர முடியாமல் தத்தளிக்கிறார்கள். எனவே சமுதாய ரீதியான சுதந்திரமும் மிக மிக அவசியம். அதே போல அரசியல் சுதந்திரம் என்று வருகின்ற பொழுது எல்லோரும் இந்நாட்டு மன்னர், பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் வாக்குரிமை இருப்பது இருக்கிறது என்றாலும் கூட, ஆனால் எல்லோராலும் உரிய அரசியல் அதிகாரத்துக்கு வர முடிவதில்லை. சாதிய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், மேலாதிக்கங்கள், பணபலங்கள், பொய் பிரச்சாரங்கள் என பல்வேறு விதமான வழிமுறைகளிலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், அடித்தள மக்கள் அவர்களுடைய உண்மையான அரசியல் சுதந்திரமும் இன்னும் முழுமையடையவில்லை அல்லது முற்று பெறவில்லை. எனவே ஒரு பக்கம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் பிடியிலே இருந்து விடுதலை பெற்றதை, சுதந்திரம் பெற்றதை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய அதே வேளையில் ஒட்டுமொத்த சமுதாயம் மக்களும் சமத்துவத்தையும் சம உரிமையையும் சமநீதியையும் பெறக்கூடிய எந்நாள் எந்நாளோ அந்நாள்தான் முழுமையான சுதந்திரம் பெற்ற பூமியாக மாறும். எனவே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நாம் அனைத்து மக்களுக்கான பொருளாதார விடுதலை, பொருளாதார விடுதலை என்பது பொருளாதார சமத்துவம், அனைவருக்கும் உரிய வாய்ப்புகள், அனைவரும் உயர்வதற்கான கதவுகள் திறக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள், அதே போல எந்த விதமான பிறப்பிலே வேறுபாடுகள் வேற்றுமைகள் பாராட்டப்படாத சமூக அமைப்புகள், நோய் நொடியிலே இருந்து விடுதலை. எனவே இது போன்ற அம்சங்களிலிருந்தும் இந்திய தேச மக்களை விடுதலை செய்ய வேண்டும். அதிலிருந்தும் சுதந்திரம் பெறக்கூடியதான் உண்மையான சுதந்திரமாக கருதப்படும். எனவே இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நாளில் இந்தியாவெங்கும் வாழக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களில் இன்னும் சுதந்திர காற்றை முழுமையாக சுவாசிக்க முடியாமல் அல்லது சுவாசிக்க விடாமல் தடுக்கப்படக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படவும், அவர்களும் சுதந்திரத்தினுடைய சுவாசக்கத்தை முழுமையாக அவர்கள் அனுபவிக்கவும் நாம் இந்த நேரத்திலே சம்மதமேற்போம். வெறுமனே இயந்திரத்தனமாக சுதந்திரத்தனத்தை கொண்டாடுவதிலே எந்த விதமான மகிழ்ச்சியும் கொள்ளக்கூடாது. இந்தியாவுக்குடைய அனைத்து மக்களுக்கான அரசியல் ரீதியான சுதந்திரம், அவர்களும் அரசியல் அதிகாரத்துக்கு வருவதற்கான சுதந்திரம், அவர்களும் இந்த நாட்டினுடைய அனைத்து வளங்களையும், அது மலை வளமாக இருந்தாலும் வன வளமாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த வளமாக இருந்தாலும் அந்த வளங்களை அனைத்து மக்களும் சமமாக நுகர்வதற்கும், அதேபோல கல்வி வேலை வாய்ப்புகளில் சமத்துவத்தை உரிய பங்கை பெறுவதற்கும் அனைவரும் ஒன்றுபட்ட சிந்தனையோடு செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரம் முழுமையாக கிடைத்தும் பெரும்பாலான மக்களுக்கு கிடைக்காமலும் போனால் அது உண்மையான சுதந்திர நாடாகாது. அதற்காக இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரை நீத்தவர்கள், அதற்காக சிறை சென்றவர்கள், அதற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அதற்காக அவர்கள் பாடுபடவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்று முப்பது கோடியாக இருந்தாலும் இன்று நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்கக்கூடிய மக்களுடைய அனைத்து விதமான சுதந்திரத்துக்கும் தான் பாடுபட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நன்னாளில் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த சுதந்திரத்தை, நம்மை இன்னொருவர்கள் ஆளுகிறார்கள், நாம் இரண்டாந்தர குடிமக்களாக இருக்கிறோம் என்ற ஒரு நிலையிலே இருந்து இப்பொழுது நாம் இந்திய குடிமக்களாக இருக்கிறோம், இந்திய பிரஜைகளாக இருக்கிறோம், நம்மை ஆளுவதற்கு யாரும் இல்லை, நாம் நம்மைத்தான் நாம் நம்மை ஆழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற என்ற சூழ்நிலை வருவதற்கே ஆயிரக்கணக்கான பேர் தங்களுடைய உயிர் நீத்திருக்கிறார்கள். இங்கிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்தமான் சிறைகளிலே, செல்லு சிறைகளே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், எத்தனையோ பேர் தூக்கிலிடக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இத்தனை தியாகம் செய்துதான் இன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சுதந்திரம் கிடைத்தது என்பதை அனைவரும் உணர வேண்டும். எனவே கொஞ்சம் பேருக்கு கிடைத்திருக்கக்கூடியதாக கருத கொஞ்சம் பேர் மட்டுமே இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கக்கூடாது. இந்த சுதந்திரம் என்பது கடைக்கோடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் சென்றடைய வைக்க வேண்டியதே. இந்த சுதந்திரத்தை முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உணர வேண்டிய தருணம். எனவே அனைவருக்குமான சுதந்திரம் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதிலே சாதிய பிடியிலே இருந்து அனைவரும் விடுதலை பெற வேண்டும். சாதிய வெறியிலே இருந்து ஒவ்வொருவரும் விடுதலை பெற வேண்டும். மேலாதிக்க உணர்விலே இருந்து விடுதலை பெற வேண்டும். ஒடுக்குமுறை உணர்வுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும். எனவே அந்த உணர்வோடு செயல்பட்டு இந்தியா ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி, சம உரிமை சமத்துவம் பெற்ற அனைத்து குடிமக்களுக்கான ஒரு நாடாக மாற்றுவதே குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அதுதான் இன்று சுதந்திர தினத்தில் நாம் அனைவரும் உணர வேண்டியது என்பதை மட்டும் சுட்டிக்காட்டுகிறேன். எனவே இண்டிபெண்டன்ஸ், அதாவது மேலை நாடுகள் அல்லது ஆதிக்க சக்தியிலிருந்து சுதந்திரம் பெற்றிருக்கிறோம். வறுமையிலிருந்து சுதந்திரம் பெறுவோம், ஒடுக்குமுறையிலிருந்து சுதந்திரம் பெறுவோம், மே மேலாதிக்கத்திலிருந்து சுதந்திரம் பெறுவோம், நோய் நொடியிலிருந்து சுதந்திரம் பெறுவோம். இதுதான் நமது சபதமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.